Friends, welcome to our channel Variety Tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சுகுணா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ். அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ். போஸ்ட் ஆஃபீஸ் நேர் ஆப்போசிட் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி டெக்ஸ். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போட்டிருந்த வீடியோக்கு நல்ல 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 சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. லாட் ஆஃப் thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்ல நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய நிறைய டிசைன்ஸ் நம்ம வெரைட்டியில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்டேட்டாக என்ன மாதிரி கலெக்ஷன்ஸோ அதை நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். இன்றைக்குமே ஆஃபர் saree collections தான். நிறைய கஸ்டமர் வந்து அக்கா இன்னும் ஆஃபர் டூ டேஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த ஆஃபர் இன்னும் ரெண்டு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். இது நல்ல ஒரு சான்ஸ் தான். ஏன்னா ஒரு த்ரீ டேஸ் பிஃபோர் கூட ஒரு சிலர் சொன்னீங்க, அக்கா இது டூ ஃபிஃப்டிக்கு வாங்கினோம், டூ ஹண்ட்ரட்க்கு வாங்கினோம், த்ரீ ஃபிஃப்டி இந்த மாதிரி சேலான saree தான் ஆஃபராக கொடுத்துட்டு இருக்கோம். நல்ல ஒரு சான்ஸ். இனி கலெக்ஷன்ஸை பார்ப்போம். ஆஸ் யூஷுவல் எல்லோ. இன்னைக்கு நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full joint saree collections தான். ஆஃபர் ப்ரைஸ் saree collections. நிறைய கஸ்டமர் கேட்குறீங்க, அக்கா மதுரை அ- நம்ம ஷாப் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா மதுரை அண்ணா நகர். நீங்கள் எல்லாருமே சென்னை அண்ணா நகர், சென்னை அண்ணா நகர்னு. அதில் ரெண்டு மூணு கஸ்டமர் என்ன இருக்குங்கன்னா சென்னை அண்ணா நகர் போஸ்ட் ஆஃபீஸில் நின்று எனக்கு கால் பண்ணீங்க. உண்மையாகவே இது எப்படி சொல்றதுன்னா ஒரு மகிழ்ச்சியாகவும் இருக்குது, ஒரு கஷ்டமாகவும் இருந்தது. என்னடா நமக்காக இவங்க இவ்வளோ தூரம் வந்து கடைசியில் நீங்கள் சென்னை அண்ணா நகரா அப்படிங்கிற மாதிரி அங்கே நின்றுட்டீங்களேன்னு ரொம்ப எனக்கு வருத்தமாக தான் இருந்தது. நான் சொல் ரிப்பீட்டடாக நான் டெய்லி அதான் சொல்லிட்டு இருக்கேன். மதுரை அண்ணா நகர் நம்ம ஷாப் லொக்கேட் ஆயிருக்கிறது. அழகான எல்லோ, நல்ல ஒரு பார்டர் பேட்டர்ன், பல்லு ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். ஆக்சுவலாக இந்த saree வந்து ஃபுல் saree. ஆனால் இன்னைக்கு நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ்லாம் ஜாயிண்ட் saree. இதோட ப்ரைஸ் நம்ம ஷாப் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லினால ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான மெரூன், நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். சாஃப்ட் பூனம் மெட்டீரியல். இந்த ஆஃபர் ப்ரைஸ் saree collections வந்து டூ ஹவர்ஸ்லேயே சேல் முடிஞ்சிருது. உண்மையாக ரொம்ப ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இல்லை இல்லைன்னு சொன்னனால தான் இந்த ஆஃபரே நாங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு லைட் க்ரீனா டர்ட்டி சாண்டல் அந்த கலர் காம்பினேஷன் பிங்க் சூப்பர் இருக்கு. பிளவுஸ்மே கான்ட்ராஸ்டாக வர்றப்ப ரொம்ப ரொம்ப செம்ம. இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ரெட் சாண்டல் ப்ளூ காம்பினேஷன் செம்மையா இருக்குல்ல? கிரேப் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு பாந்தினி பேட்டர்ன், எல்லோ கிரீன் ரெட் இந்த காம்பினேஷன்ல செக்குடு பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். சாஃப்ட் பூனம் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான parrot green blue purple dupion silk material. நல்ல டிசைனே டிஃப்ரெண்ட் அழகா இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான எல்லோ ரெட் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு சாஃப்ட் பூனம் மெட்டீரியல். இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜாயிண்ட் saree collections தான். ஜாயிண்ட் சாரியில நம்ம ஷாப்ல பெரிய பியூட்டி என்னன்னு ஸ்டிச் பண்ணியே கொடுக்குறோம். ஸ்டிச் பண்ணியே ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் தான் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான கிரீன் பாட்டில் கிரீன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு பேரட் டிசைன் வரப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு மெரூன் ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? ஸ்டஃப் ரொம்ப ரொம்ப சூப்பர். பிளவுஸ் கான்ட்ராஸ்ட். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி.
அழகான பாட்டில் கிரீன், நல்ல ஒரு செல்ஃப் டிசைனாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ரெட், ஒரு லைட் ப்ளூ, செல்ஃப் டிசைனாக அந்த ப்ளூ வரப்போ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு கிரீன், பார்க்குறதுக்கே ரொம்ப ப்ளசண்ட்டாக சூப்பராக இருக்குது. அதில் பிரிண்டட் பேட்டர்ன் வரப்ப செம. இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஒரு விதமான ஆரஞ்சு, டார்க் ஆரஞ்சாவும் இல்லை, லைட் ஆரஞ்சாவும் இல்லை, அது எப்படி ஆரஞ்சுனே தெரியல. இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. ஆன டூபியான் சில்க், நல்ல ஒரு டியூயல் ஷேட்ல நல்ல ஒரு double colour, light blue, pink, blue இந்த காம்பினேஷன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். த்ரீ டிசைன். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான பாட்டில் கிரீன் பிளைன் சாரி, கான்ட்ராஸ்டாக நல்ல ஒரு மல்டி கலர் ஸ்டைலில் ரெட், கிரீன் இந்த மாதிரி காம்பினேஷனில் பிளவுஸ் போட்டு இதை வேர் பண்ணா வேற லெவல். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. நல்ல ஒரு ரெட் பிராசோ பேட்டர்ன் கிராஸ் லைன்ஸ்ல வரப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு பிளைன் பிராசோ, பாட்டில் கிரீன்ல நல்ல ஒரு கோல்டன் பார்டர் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஒரு மேங்கோ எல்லோ, நல்ல ஒரு பிளைன் சாரி. இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஆரஞ்சு, நல்ல ஒரு பிராசோ பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜாயின்ட் சாரி கலெக்ஷன்ஸ் தான். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான பீகாக் கிரீன், ஆல் ஓவர் டிசைனா ஃபிளாரல் வந்து நல்ல ஒரு ஜரி வீவிங் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான மெரூன், சாஃப்ட் பூனை மெட்டீரியல், டாட்ஸ் அந்த டிசைன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான மஸ்டர்ட் மெரூன், நல்ல கீழே பார்டர்ல கோலங்கள் டிசைன் வரப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு பிங்கிஷ் மெரூனா, மெரூனிஷ் பிங்க் அந்த மாதிரியான கலர், ஃப்ளாரல் பேட்டர்ன் வந்து டபுள் சைடு நல்ல ஒரு ஜரி, சில்வர் ஜரி வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ரெட், நல்ல ஒரு செக்குடு பேட்டர்ன்ல டிசைன், பிளவுஸ் அந்த மாதிரி டாட்ஸ். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ரெட், குட்டி குட்டி பூ டிசைனா வந்து double side border pattern, stuff செம்ம. இதோட price one fifty only. Green blue combination செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு கிரேப் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ப்ளூ நேவி ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஒரு பேஸ்டல் கிரீன் ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன்ல வருது. இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜாயின்ட் சாரி கலெக்ஷன்ஸ். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான மெரூன், நல்ல ஒரு செக்குடு பேட்டர்ன்ல பாந்தினி வரப்ப செமையா இருக்குல்ல? இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான பீட்ரூட் பிங்க், நல்ல குட்டி குட்டி பூ டிசைன் வரப்ப அழகா இருக்கு. கிரேப் மெட்டீரியல், பிளவுஸ் பிளைனா வரப்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ப்ராசோ, நல்ல ஒரு மெரூன் ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ப்ளூ பிங்க் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? பிளவுஸ் கான்ட்ராஸ்டா வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஆரஞ்சு, நல்ல ஒரு பார்டர் பேட்டர்ன்ல டிசைன் டிஃப்ரெண்டா அழகா இருக்குல்ல? இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான எல்லோ ரெட் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு ஃபிளாரல் பேட்டர்ன், ஸ்டஃப் செம. இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி. அழகான பிங்க் ஒயின் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? ஹரிசாண்டல் பேட்டர்ன் லைன்ஸ் வந்து பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன்ல வருது. இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி.
அழகான எல்லோ, நல்ல ஒரு ஹரிசாண்டல்ல ஜரி வீவிங் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான பிங்க் ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? பிளவுஸ் கான்ட்ராஸ்டா ப்ளூல வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஆரஞ்சு ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன்ல வருது. இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான light blue dark blue combination செமையா இருக்குல்ல? ஷிபோரி பேட்டர்ன் ஸ்டைலில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜாயின்ட் சாரி கலெக்ஷன்ஸ். இதோட price one fifty only. Orange grey combination செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு டெம்பிள் டிசைன். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஒரு பிளைன் சாரி, நல்ல ஒரு செம்மண் கலர். கலர் பார்க்குறதுக்கு அழகா இருக்குல்ல? இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான light blue dark distemper green combination செமையா இருக்கு. சாஃப்ட் பூனம் மெட்டீரியல். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான எல்லோ, நல்ல ஒரு ஜரி வீவிங் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன். அழகான ரெட் ப்ளூ காம்பினேஷன் வேற லெவல்ல இருக்கு. அதுலயே ஜாமெட்ரிக்கல் பேட்டர்னா வரப்ப கேட்கவே வேணாம், சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான புஷ்பா டூ saree. இந்த saree பயங்கர டிமாண்டா போய்கிட்டு இருக்கு. இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான மஸ்டர்ட், நல்ல ஒரு சாஃப்ட் காட்டன் பாந்தினி பேட்டர்ன் வரப்ப சூப்பர். பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன், பிளவுஸ் குட்டி குட்டி பாந்தினி. இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ரெட், நல்ல ஒரு டர்ட்டி சாண்டல் பார்டர் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ரெட், நல்ல ஒரு soft mixed cotton cross lines pattern வந்து டபுள் சைட் பார்டர் சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான லைட் ஆரஞ்சு ஃபிளாரல் பேட்டர்ன் வரப்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ரெட் ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? இந்த பிராசோ பேட்டர்ன்ல வந்து அங்கங்க விட்டுருக்கிறதுனால இதோட பிரைஸ் வந்து ஒன் டுவெண்ட்டி ஒன்லி. மெரூன், நல்ல ஒரு ஹார்டின் டிசைன் வரப்ப சூப்பர். இதோட பிரைஸ், பிளவுஸ்மே குட்டி குட்டி ஹார்டின். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான பிங்க் கிரீன், நல்ல ஒரு பீகாக் டிசைன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு ரெட், நல்ல ஒரு பிளட் ரெட், பார்க்குறதுக்கே கலர் செமையா இருக்குல்ல? கான்ட்ராஸ்டா பிளவுஸ் போட்ட செம. இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான wooden brown peacock blue combination செமையா இருக்குல்ல? சாஃப்ட் காட்டன். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு பிங்க் ஜிக்ஸாக் பேட்டர்ன் வந்து டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன். பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன், பிளவுஸ் பிளைனாக ரொம்ப அழகா இருக்கு. இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஆரஞ்சு, நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் வரப்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான பேரட் கிரீன் பிங்க், நல்ல ஒரு ஃபிளாரல் பேட்டர்ன் வரப்ப சூப்பர். இதோட பிரைஸ் சாஃப்ட் காட்டன். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான light pink dark wine combination floral pattern வரப்ப சூப்பர். இந்த சாரியில சின்னதாக இந்த இடத்துல சின்னதாக பிரிஞ்சிருக்கிறதுனால இதோட பிரைஸ் ஒன் டுவெண்ட்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு ரெட் ப்ளூ காம்பினேஷன் செம, நல்ல ஒரு கிரேப் மெட்டீரியல். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான மெரூன், நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் வந்து சாஃப்ட் பூனம் மெட்டீரியல். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு பாந்தினி பேட்டர்ன். பாந்தினி நல்ல ஒரு ஃபுல்ஃபில்லாக இருக்கிறப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you.